ஃப்ரெண்ட்ஸ், வியாபார உலக சேனல்ல உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு எங்க இருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா சூரத்துல தான் இருக்கோம். என்னடா எடுத்தோன்னே எல்லாம் பார்சல் காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. என்ட்ரன்ஸே பாருங்க. இப்ப பார்சல் டிஸ்பேச் ஆகிறதுக்கு வந்து பெர்னிகா இந்தியால வந்து எல்லாமே பார்சல் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. கொரியர் மூலியமா அமுச்சு விடுறதுக்கு என்ட்ரன்ஸ்ல இருந்தே நம்ம போயிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரைடல் சாரி செக்ஷனு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து சில்க் சாரி செக்ஷனு. இப்போ இங்க பாக்குறீங்க லைவாவே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பார்சல் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பார்சல் செக்ஷன்னே சொல்லலாம். பில்லிங்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இது ஒரு கஸ்டமருக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, இது ஒரு கஸ்டமருக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாருங்க, எல்லாமே பில்லிங்கோட ரெடியா இருக்கு. இப்போ வேல்யூ பாத்தீங்கன்னா இது ஒரு 40,000 ரூபாய்க்கு பக்கமா இருக்கு. ஃபுல்லாவே எல்லாமே ஒரு ஒரு செக்ஷனா எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு கஸ்டமருக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ பில்லிங் செக்ஷன்ல தான் நம்ம இருக்கிறோம். அப்படியே ஸ்ட்ரெயிட்டா நம்ம உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே அடுத்ததுல போனீங்கன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க சில்க் சாரீஸ், ஒரு பிரைடல் சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேக்டரியில இருந்து இது ஒரு அவுட்லெட்னே சொல்லலாம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா செக்ஷன் வேறையா பாருங்க, எல்லாம் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் சாரீஸும் பாருங்க எக்கச்சக்கமா இருக்கு. ஒரே மாதிரி டிசைன்ஸ் வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு. இப்போ நம்ம நேரடியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம செகண்ட் ஃப்ளோர் வந்திருக்கிறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா சில்க் சாரீஸ், அதே மாதிரி பிரைடல் சாரீஸ் நீங்க பாக்குறீங்க. அப்படியே கேமரா ரோல் பண்ணி காமிப்பா. இங்கேயும் இங்கேயும் பாருங்க எவ்வளவு சாரீஸ் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவங்க ஒரு கம்பெனி ஸ்டாஃப் கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அவங்க வந்தோடனே நம்ம வீடியோ ஆரம்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்சல் செக்ஷனு, அதே மாதிரி பில்லிங் செக்ஷன் பார்த்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அண்ணா, அதாவது சாரை மீட் பண்ண போறோம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் சார். வணக்கம்.
நம்ம கம்பெனி நேம் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிருங்க.
நம்ம Company name Parvathi fabric limited. அது போக இப்போ ஆன்லைன்ல நாங்க பண்றது பர்னிகா இந்தியா.
ஆ
ஸோ நாங்க லாஸ்ட் 40 வருஷமா மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டே இருக்கோம்.
ஆ ஆ
குபேர்ஜி டெக்ஸ்டைல் பார்க்ல நம்ம F-TOWERல நம்மளோட பில்டிங் இருக்கு.
ம்
ஸோ நாங்க லாஸ்ட் 40 வருஷமா இந்த silk sarees, work sarees, top, churidar, lehenga இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டே இருக்கோம்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நான் உங்களுக்கு கொஞ்சம் காமிக்கிறேன். இதில் சாம்பிள்ஸ் வீடியோல எல்லா டிசைன்ஸ், ஆமாம், வீடியோல எல்லா டிசைன்ஸ்ல கவர் பண்ண முடியாது.
இது இப்பெல்லாம் எல்லாம் சில்க் சாரீஸ். ஆ ஆ ம்
பட் இது பொங்கலுக்காக கொஞ்சம் புது டிசைன்ஸ் வந்திருக்கு.
ம்
அதில் ஒரு 10-15 டிசைன்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்துங்க ஸ்டார்ட் ஆகுது சில்க் சாரீஸ்லாம்?
இது பீஸ் 500 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகி பீஸ் 2500 ரூபா வரைக்கும் இது எல்லா டிசைன்ஸும் வந்துடும் பாருங்க.
ஆ ஆ எல்லா டிசைன்ஸும் வந்துருது.
இது அமோவா சில்க். ஆமாம், எல்லா டிசைன்ஸும் அமோவா சில்க் ஃபேப்ரிக் வரும்.
ஆ ம்
இது ரொம்ப ட்ரெண்ட்ல இருக்கு இப்போ.
ஆ
இது புது ஃபேப்ரிக். இதுல 4 கலர் வந்துரும் பாருங்க இந்த மாதிரி.
ஓ, இதுலயும் 4 கலர் இருக்கு.
ஆமா, இது ஒரு கலர் வரும், இது ஒரு கலர் வந்துடும்.
ஆ ம் ம்
இது மொத்தம் 4 கலர் வரும்.
இப்போ கலர் வெரைட்டி வேணும்னாலும் நம்ம இங்கேயே உடனுக்குடனே எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு கலர்ஸ் வெரைட்டி இருக்கு ஒரு டிசைன்ஸ்ல.
அந்த அளவு கலர்ஸ் வெரைட்டி இருக்கு.
ஆ
நெக்ஸ்ட் இது ஒரு ஐட்டம் இருக்கு பாருங்க. இது ஷர்டின் ஃபேப்ரிக்ல வரும், ஷர்டின் சில்க்.
ஆ ஆ Satin silks.
ஆமா,
இதுலயே வேணும்னா யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும்னாலும் இருக்குங்க.
யூனிஃபார்ம் சாரீஸ் கூட 100, 150, 200, 500 சாரி எவ்வளோ வேணும் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, அது மாதிரியும் ஒட்டுக்கா வாங்கிக்கலாம் நம்ம.
ஆமா ஆமா.
ஆ ஃபுல்லா.
ஆர்டர் பேஸ்லேயே தயார் பண்ணி கூட கொடுத்துருவோம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி மினிமம் 25,000, 25லேருந்து 30,000க்கு மினிமம் ஆர்டர் புக் பண்ணலாம்.
மினிமம் ஆன்லைன்ல எவ்வளோங்க ஜி நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும்? ஆ ஆ.
பாருங்க, இதோட பிளவுஸ் இந்த மாதிரி வந்துடும்.
ம்.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஃபேப்ரிக், சாட்டின் ஃபேப்ரிக் வரும். இதுல மொத்தம் 5-6 கலர் வந்துடும்.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஆ ஆ.
இந்த மாதிரி மொத்தம் 6 கலரோட கொம்போ வரும்.
ம்
நெக்ஸ்ட் இது ஒரு ஐட்டம் இருக்கு, பட்டு சாரீஸ். இது எல்லாமே
ம்
இந்த மாதிரி ஐட்டம். இது 1000 1500 ரூபாய்க்கு உள்ள இந்த மாதிரி பட்டு சாரீஸ் வந்துடும்.
ம்.
இந்த ஷோரூம்ல இது 3500 ரூபா 4000 ரூபாய்க்கு ரீட்டைல்ல விற்கிறாங்க.
அழகா ஒரு பாக்ஸ் போட்டு வித்தோம்னா அந்த அளவுக்கு இதா இருக்கும்.
பாக்ஸ் போட்டு 4000 ரூபாய்க்கு விற்கலாம் இந்த ஐட்டம்.
ஆ.
அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கு.
ம் ம்
இது எல்லாமே 4 5 6 கலர் வரும். பாருங்க, இதோட கலர் இது ஒன்று.
ம். ஃபுல்லா கலர்ஸ் வெரைட்டி ஏகப்பட்டது இருக்குங்க.
ஆமா,
பார்த்துக்கிட்டே இருந்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் உங்களுக்கு. பாருங்க, இவ்வளவு கலர்ஸ் வெரைட்டி இருக்கு. இது மட்டும் தான் இல்லைங்க, நிறைய இருக்கு. நீங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.
இந்த மாதிரி கலர் காம்போ வரும்.
எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் பர்சன் அவைலபிளா இருப்பாங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் பண்ணணும்னா தாராளமா பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இதா இருக்கும். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா
நெக்ஸ்ட் இது ஒரு ஐட்டம் இருக்கு, காப்பர் ஜரியில வரும்.
நெக்ஸ்ட் ஐட்டம் காப்பர் ஜரிகை.
ஆமா, இது ஃபுல்லாவே காப்பர் ஜரியில வரும்.
ஆ ஆ.
ரொம்ப அழகா இருக்கு பாருங்க பட்டு சாரீஸ்.
ஃபுல்லா வந்து பாருங்க, அழகா இருக்கு பாருங்க, ஒரு காப்பர் ஜரிகையில.
உள்ள மீனாக்காரி ஒர்க் வந்துரும் பாருங்க.
ஆ ஆ.
இந்த மாதிரி மீனாக்காரி ஒர்க் வரும்.
ம் ம்
இது எல்லாமே 5 6 பீஸ் 6 கலர் வரும்.
ம் ம்.
வேண்டி இருக்கிறது கலர் கூட இதுல வாங்கிடலாம். மொத்தம் 6 கலர் இருக்கு.
ஆ.
3 4 கலர் எவ்வளவு வேண்டி இருக்கு அது கலர் கூட வாங்கிடலாம். அந்த ஆப்ஷன்ஸும் இருக்கு. இது பாருங்க, இதோட கலர் இது ஒண்ணு.
ஃபுல்லா இதெல்லாம் நம்ம வீடியோ கால் மூலியமா வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வீடியோ கால் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் out of country all over வேர்ல்டுல நாங்கள் 40 கண்ட்ரில இந்த கலெக்ஷன் சப்ளை பண்றோம்.
ம் ம்.
ஸோ எல்லாமே வீடியோ கால் மூலியமா தான் போயிடுது. ஆமா,
ஓகே ஓகேங்க. பாத்தீங்கன்னா தெரியும், இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, எல்லாமே வந்து சாரீஸ் மழை மாதிரி குமிஞ்சு கிடக்குதுங்க. ஃபுல்லா நம்ம காமிக்கணும்னா காமிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு சாரீஸ் பாத்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்கு. ஃபுல்லாவே நீங்க லைவா வந்து பார்க்கணும்னா வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இவங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் அட்ரஸ் இருக்குங்க. ஆமாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 200 மீட்டர்லயே வந்து இவங்க ஷாப்பை வந்து விசிட் பண்ணிடலாம். நேர்ல வர முடியாதவங்க வந்து ஆன்லைன் மூலியமாவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லா வந்து பாருங்க. இது மட்டும் இல்ல, ஒர்க் சாரி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சீப்பஸ்ட் சாரி இருக்கு, குர்த்திஸ் இருக்கு. எல்லாமே ஒரே ஃப்ளோர்ல நீங்க வாங்கிக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா ஒரே ஷாப்ல வந்து கிட்டத்தட்ட 4 ஃப்ளோருக்கு பக்கமா இருக்கு. எல்லா செக்ஷனும் நம்ம தனித்தனி வீடியோ நம்ம எடுத்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். லிங்க் எல்லாமே அதையும் கிளிக் பண்ணி பாருங்க.
இதோட கலர்ஸ் பாருங்க,
சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 99ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது ஃபுல்லா. இதெல்லாம் பாருங்க, அருமையான டிசைன்ஸுங்க. இதுலயே பாத்தீங்கன்னா கலர்ஸ் அப்படி அப்படியே மாறி இருக்குது.
மொத்தம் 4 கலர் வந்துடும்.
இதுலயே செட் வைஸா 4 கலர்ல இருக்கு அப்படியே.
நெக்ஸ்ட் இதுல இன்னொரு டிசைன் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இதுல மொத்தம் 4 5 கலர் வந்துடும். நெக்ஸ்ட் இன்னொரு டிசைன் இது இருக்கு. இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு நம்ம கிட்ட.
எல்லாத்துலேயும் 4 4 5 5 கலர்ஸ் வந்துடும்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். டிசைன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு, கலர்ஸ் வெரைட்டி எக்கச்சக்கமா இருக்கு. இதெல்லாம் என்ன சாரிங்க தலைவர்?
இது பாருங்க, இது பட்டு சாரீஸ் தான்.
ம்.
இது கோல்டன் ஜரியில வந்துடும் பாருங்க.
கோல்டன் ஜரியில வந்துருது.
ஆமாம், கோல்டன் ஜரியில இந்த மாதிரி பட்டு வரும்.
ஆ.
எல்லாமே 400, 500, 800, 1000 ரூபாய்க்கு உள்ள இந்த மாதிரி கலெக்ஷன் வந்துடும் எல்லாமே.
ஃபுல்லா பாருங்க இது. ஆ. ம் ம்.
பாருங்க, ஃபுல் சாரீஸ்ல இந்த மாதிரி ஒர்க் வரும் பாருங்க. ஃபுல்லாக ஜக்கார்டு ஒர்க் வந்துடும்.
ஃபுல்லா எல்லாம் பாத்தீங்கன்னா கோல்டன் ஜரிகையில சும்மா பாருங்க செம்மையா இருக்கு. சாரீஸ் எல்லாம் பார்க்க பார்க்க அவ்வளவு அழகா இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலக்கு.
இது வித் பிளவுஸோட வந்துடும்.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்ல, சாரீஸ் நீங்க லைவாவே பாருங்க, கேமராமேன் அப்படியே காமிக்கிறாரு.
நெக்ஸ்ட் இது ஒரு ஐட்டம் இருக்கு.
எல்லாமே வந்து கலர்ஸ் வேரியா வெரைட்டி வேரியா எல்லாமே பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வித் கேட்லாகோடய வந்துருது.
ஆமாம், எல்லாமே வித் கேட்லாகோட தான் வரும்.
இப்ப இதுலயே நமக்கு பாக்ஸ் வேணும்னாலும் பாக்ஸ் போட்டு தந்துருவீங்க.
பாக்ஸ் போட்டு கூட கொடுத்துருவோம். பாக்ஸ் கூட இருக்கு நம்ம கிட்ட.
ஆ ஆ. ம் ம்.
நெக்ஸ்ட் இது ஒரு ஐட்டம் இருக்கு பாருங்க. இது எல்லாமே லேட்டஸ்ட் பொங்கல் கலெக்ஷன்.
இது பாருங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொங்கல் கலெக்ஷன்ஸ், பொங்கல் டிசைன்ஸ்னே சொல்லலாங்க.
எல்லாமே பொங்கலுக்காக புதுசா வந்திருக்கு. இது பாருங்க, இது ஒரு ஐட்டம் இருக்கு.
வரக்கூடிய கிறிஸ்மஸ் நியூ இயருக்குலாம் பாருங்க அருமையான கலெக்ஷன்ஸ். ஃபுல்லா பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். கலெக்ஷன்ஸ் அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரேரான ஒரு ட்ரெண்டியான டிசைன்ஸ் தான் இருக்கும். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பாருங்க, இது பாருங்க அழகான சாரீஸ்.
நெக்ஸ்ட் இது ஒரு டிசைன் இருக்கு. உள்ள மீனாக்காரி ஒர்க் வந்துடும்.
ஆ
இந்த மாதிரி சாரீஸ் 400 ரூபா, 450 ரூபால இந்த மாதிரி சாரீஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
ஆ ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு.
நெக்ஸ்ட் இது ஒரு ஐட்டம் இருக்கு. இது எல்லாமே பட்டு சாரீஸ்
ம் ம். இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் லைவா வந்து பிரிச்சு பார்த்துருக்குறாங்க. அதை அப்படியே எடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ் பாருங்க,
பாருங்க. இந்த மாதிரி வரும் ஃபுல்லா. ஃபுல் சாரீஸ்ல ஜக்கார்டு வரும் பாருங்க. இந்த மாதிரி.
ஃபுல்லா ஜெக்கார்டு ஒர்க்ல அழகா நீட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லா சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அடுத்து வந்து பாருங்க, இதுவும் பாருங்க ஒரு லைட்டா எல்லோல பாருங்க, எல்லோ மாதிரி கிரீனிஷா அழகா இருக்கு பாருங்க. கிரீனிஷ்லயே அப்படியே லைட்டா வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுலயே நாமளே மேனுஃபேக்சரிங் பண்ணி எல்லாம் வைக்கிறோங்க ஜி.
ஆமா சார், எல்லா இடத்துலயும் நாங்க சேலம், இளம்பிள்ளை, மதுரை, சென்னை, கோயம்புத்தூர் எல்லா இடத்துலயும் சப்ளை பண்றோம்.
ஆ ஆ ஆ ஆ.
நெக்ஸ்ட் இது ஒரு ஐட்டம் இருக்கு பாருங்க.
ம் ம். ஃபுல்லா பாருங்க இந்த சாரீஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு மட்டும் பாருங்க.
இது ஹெவி சாரீஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
ஆ
அது போக ஒர்க் சாரீஸ்லேயும் நிறைய வெரைட்டிஸும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு.
ஆ ஓகேங்க, நம்ம இதே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நிறைய பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். சாரீஸ்லாம் லைவா பார்த்தீங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கேமரா ரோல் பண்ணி காமிப்பா, ஃபுல்லா எல்லாமே தெரியும் உங்களுக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னாவே தெரியும். மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா நேராக கிளம்பி சூரத் வாங்க. சூரத் வந்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டர் தான் இவங்களோட ஷாப்பு. நேரில் வர முடியாதவங்க பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இவங்களோட சீப்பஸ்ட் சாரீஸ், லோயர் சாரி வெறும் 99 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அதனோட வீடியோவும் நம்ம லிங்க்ல நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி குர்த்திஸும் இருக்கு, அதுவுமே 99லேருந்து இருக்கு ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி பிரைடல் சாரீஸே இப்போ நம்ம அடுத்த வீடியோல பார்க்க போறோம். அதனோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுப்போம். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 25,000 பார்சல் அவைலபிள் இருக்குங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சிறு வியாபாரியாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்து நம்புறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye.